நான் உங்கள் பாக்யராஜ். சனாதனம் என்றால் என்னவென்று தெரியுமா? திமுக சனாதனம் வேறு, பாஜக சனாதனம் வேறு. ஆனால் திமுக கடவுளை மையப்படுத்தி வாக்குகளை கேட்டு மக்களிடம் செல்வதில்லை. ஆனால் பாஜக கடவுளை மையப்படுத்தி வாக்கு சீட்டு முகவராக கடவுளை பயன்படுத்துகிறது. இப்ப திமுக சனாதனம் என்றால் என்ன? ஒரு கேள்வி எழுகிறது. 30,000 கோயிலுக்கு குடமுழுக்கு செய்தால் அது திமுக சனாதனம். 5000 கோடி கோயிலுக்கு சொந்தமான சொத்துக்களை மீட்டு அந்த கோயில் நிர்வாகத்திடம் ஒப்படைத்தால் அது திமுக சனாதனம். அதற்கு உயர்நீதிமன்றம் பாராட்டு தெரிவித்தால் அது திமுக சனாதனம். அனைத்து சாதியினரும் கருவறையில் நின்று கடவுளை தரிசிக்கவும், கருவறையில் நின்று கடவுளுக்கு மந்திரங்கள் ஓதி அர்ச்சகராக மாறினால் அது திமுக சனாதனம். புரியுதா? கிட்டத்தட்ட 30,000 கோயிலுக்கு புதுப்பொலிவுடன் புனரமைப்பு செய்து கோயிலை பாதுகாத்தால் அது திமுக சனாதனம். கிட்டத்தட்ட 200 ஏக்கர் மதிப்பீட்டில அறநிலையத்துறையும் சுற்றுலாத்துறையும் இணைந்து இந்து கடவுளுக்கு ஒரு அருங்காட்சியகத்தை அமைத்து இந்து மதத்தை பாதுகாத்தால் அது திமுக சனாதனம். புரியுதா? இதெல்லாம் திமுக சனாதனம். கோவில் சொத்துக்களை கயவர்கள் கையகப்படுத்தக்கூடாது, கோயில் கயவர்களின் கூடாரமாக மாறக்கூடாது என தடுத்து அது அரசின் கட்டுப்பாட்டில் செயல்படுத்தினால் அது திமுகவின் சனாதனம். இதெல்லாம் திமுகவின் சனாதனம். அனைத்து மதத்தினரும், இப்ப இந்துவா இருக்கலாம், கிறிஸ்தவனா இருக்கலாம், இஸ்லாமியரா இருக்கலாம், அவங்களுக்கெல்லாம் அவங்க புனித தலம். இப்ப வந்து ஜெருசலேம் கிறிஸ்தவருக்கு, சவுதி அரேபியால வந்து இஸ்லாமியருக்கு அவங்களுடைய புனித தலத்திற்கு சென்று வர நிதி ஒதுக்கீடு செய்து பிற மதத்து மக்களையும் சகோதரத்துவத்துடன் பாதுகாத்தால் அது திமுக சனாதனம். இதுதான் திமுக சனாதனம். இன்னொரு விஷயம், இந்து சமய அறநிலையத்துறைக்கு ஒரு சாமியாரையே அமைச்சராக மாற்றி இந்து கோயில்களை பாதுகாத்து இந்து கோயில்களின் பெருமையை உலகத்துக்கு பறைசாற்றினால் அது திமுகவின் சனாதனம். நாங்க இந்து கடவுளை வச்சு வாக்கு வங்கி அரசியல் செய்வதில்லை. இந்து கடவுளின் சொத்துக்களை பாதுகாக்கிறோம்.
அனைத்து சாதியைச் சேர்ந்தவர்களும் இந்து சமய அறநிலைத்துறை அது கோயில் நிர்வாகத்தில் பங்கெடுத்து பணியாற்றி ஒரு சமத்துவத்தை நிலைநாட்டினால் அது திமுகவின் சனாதனம். இவ்வளவும் செய்துவிட்டு இந்து கடவுளையோ இல்ல பிற மதத்து கடவுளையோ வாக்குச்சீட்டு முகவராக திமுக என்றும் மக்களிடம் எடுத்துச் செல்லவில்லை. நல்ல யோசனை பண்ணி பாருங்க, என்றும் எடுத்துச் செல்லவில்லை. ஆனா பாஜக சனாதனம் என்ன தெரியுமா? ராமர் கோயில் கட்டினா கட்டி 6 மாசத்துல மழை நீர் ஒழுகுச்சு. ஒரு தலித், அதாவது பழங்குடிய பெண் ஜனாதிபதியாக இருந்த பொழுதும் ராமர் கோயில் திறப்பிற்கு அழைப்புதல் இல்லை. தலித் ராமர் கோயில் கருவறையிலே அமர்ந்து வழிபட முடியுமா? இது பாஜக சனாதனம். இந்து கடவுளை வைத்து சிறுபான்மை சமுதாயத்தை வஞ்சித்து மத உணர்வை தூண்டி வாக்குகளை கேட்பது பாஜகவின் சனாதனம். இவ்வளவு பேசுகிற பாஜக ஒன்றிய ஆட்சியிலே இந்து சமய அறநிலைத்துறை என்று உருவாக்கி இந்திய கோயிலை பாதுகாக்க ஒரு அமைச்சரை நியமித்திருக்கிறதா? நியமித்திருக்கிறதா? இந்து கோயிலுக்கு நிதி ஒதுக்கீடு செய்திருக்கிறதா? வடநாட்டிலே பாஜக ஆளுகிற மாநிலத்தில் பார்த்தால் RSS சங்கி கூட்டத்தை வைத்து இஸ்லாமிய பள்ளிவாசலையும் கிறிஸ்தவ தேவாலயங்களையும் இடித்து அதன் மூலம் ஒரு மத வன்மத்தை தூண்டி வாக்குகளை சந்தித்து இந்து மக்களின் உணர்வுகளை தூண்டி வாக்குகளை பெற்று பாஜக ஆட்சி அதிகாரத்தில் அமர்ந்திருக்கிறது என்றால் இது பாஜகவின் சனாதனம். பாஜக அரசு ஆளுகிற மாநிலத்திலே தலித்தா இருந்தாலும் சரி, எந்த சாதியினராக இருந்தாலும் சரி, கருவறையில் நின்று கடவுளை வழிபட முடியுமா? அர்ச்சராக முடியுமா? ஒரு சமுதாய மக்கள் மட்டுமே கருவறை நின்று ஆட்சி அதிகாரத்தை செய்யக்கூடிய சூழ்நிலையை உருவாக்குகிறது. இதுதான் பாஜகவின் சனாதனம். திமுக சனாதனம் பெரிதா, பாஜக சனாதனம் பெரிதா? மக்களை சிந்தித்துக் கொள்ள வேண்டும். 2000.